கடந்த 10 ஆண்டுகளில் நாட்டின் பொருளாதாரம் 11வது இடத்திலிருந்து 4வது இடத்திற்கு முன்னேறியுள்ளதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். குஜராத்தின் காந்தி நகரில் இன்று 5536 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு மேம்பாட்டு திட்டங்களை பிரதமர் narendramodi தொடங்கி வைத்து அடிக்கல் நாட்டினார். 2 நாள் பயணமாக குஜராத் சென்றுள்ள பிரதமர் narendramodi நேற்று தாஹோத் மற்றும் புஜில் பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்து அடிக்கல் நாட்டினார். இந்நிலையில் இன்று காந்தி நகரில் நகர்ப்புற மேம்பாடு, உள்கட்டமைப்பு, நீர்வள மேலாண்மை, சுகாதாரம் மற்றும் வருவாய் சேவைகள் உள்ளிட்ட முக்கிய துறைகளுக்கான திட்டங்களை பிரதமர் narendramodi தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், 2014ஆம் ஆண்டு தான் முதல் முறையாக பிரதமராக பதவியேற்ற போது இந்தியாவின் பொருளாதாரம் 11வது இடத்தில் இருந்ததாகவும் இன்று இந்தியா உலகின் 4வது பெரிய பொருளாதாரமாக மாறியுள்ளதாகவும் தெரிவித்தார். இப்போது நாம் ஜப்பானை விஞ்சிவிட்டோம் என்பது நம் அனைவருக்கும் பெருமை சேர்க்கும் விஷயம் என்று பிரதமர் கூறினார். கோடை விடுமுறைக்கு பின் திட்டமிட்டபடி ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என பள்ளிக்கல்வித்துறை மீண்டும் படுத்தியுள்ளது. பள்ளிகள் திறக்கப்படும் நிலையில் அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழக பள்ளிக் கல்வித்துறை இயக்குநர் வெளியிட்டுள்ளார். அந்த சுற்றறிக்கையில் 2025-26 கல்வியாண்டில் 1 முதல் 12ஆம் வகுப்புகளுக்கு ஜூன் 2ஆம் தேதியன்று பள்ளிகள் திறக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. எனவே பள்ளி துவங்குவதற்கு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்களும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பள்ளியை கிருமி நாசினி மூலம் தூய்மைப்படுத்த வேண்டும், மின் சாதனங்களை பரிசோதனை செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட பல வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன. நீலகிரி மாவட்டத்தில் 3வது நாளாக கனமழை தொடரும் நிலையில் உதகையை அடுத்த கல்லட்டி மலைப்பாதையில் பாறைகள் உருண்டு மரங்கள் விழுந்ததால் சாலை துண்டிக்கப்பட்டுள்ளது. உதகையிலிருந்து செல்லும் கல்லட்டி மலைப்பாதை மைசூர், முதுமலை புலிகள் காப்பகம் உள்ளிட்ட பகுதிகளை இணைக்கும் சாலையாக உள்ளது. இந்நிலையில் ராட்சத பாறைகள் சாலையின் மீது விழுந்ததால் சாலை சேதமடைந்தது. மேலும் பாறையுடன் மரங்களும் விழுந்துள்ளதால் மலைப்பாதையில் நேற்று மாலை முதல் தற்காலிகமாக போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. உதகையில் இருந்து சென்ற வாகனங்கள் நடுவட்டம் சாலை வழியாக திருப்பிவிடப்பட்டன. நெடுஞ்சாலைத்துறையினர் சாலையை சரி செய்யும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில், ஆரல்வாய்மொழி, பூதப்பாண்டி, தக்கலை, பேச்சிப்பாறை உள்ளிட்ட ஒரு சில இடங்களில் கனமழையும் மற்ற இடங்களில் பரவலான மழையும் பெய்து வருகிறது. மாவட்டத்தில் அதிகபட்சமாக அடையாமடை பகுதியில் 78.02 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதேபோல் சுருளோட்டில் 71.04 மில்லிமீட்டர் மழையும், பாலமோரில் 69 மில்லிமீட்டர் மழையும், மாம்பழத்தாறில் 58 மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. இதேபோல் கடந்த 3 நாட்களாக வீசி வரும் சூறாவளியால் மாவட்டம் முழுவதும் 220 மின் கம்பங்கள் சரிந்து விழுந்துள்ளன. அவற்றில் 170 மின் கம்பங்கள் சீரமைக்கப்பட்டுவிட்டதாக மின்வாரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
அரபிக்கடலில் கவிழ்ந்த கப்பலில் இருந்து இதுவரை 35 கண்டெய்னர்கள் கேரளாவில் கரை ஒதுங்கியுள்ளன. கொல்லம், ஆலப்புழா கடற்கரைகளில் கண்டெய்னர்கள் கரை ஒதுங்கின. கரை ஒதுங்கிய கண்டெய்னர்களில் எந்த பொருளும் கண்டறியப்படவில்லை. மேலும் பல கண்டெய்னர்கள் கரை ஒதுங்க வாய்ப்புள்ளதால் கரையோர பகுதி மக்கள் எச்சரிக்கையாக இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கண்டெய்னர்களை கொச்சி துறைமுகத்துக்கு எடுத்து செல்லும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். ஆசிய தடகள போட்டியில் வெண்கலம் வென்ற தமிழக வீரர் செர்வினுக்கு விளையாட்டுத்துறை அமைச்சரும் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தென்கொரியாவில் கியூமி நகரில் இன்று தொடங்கிய 26வது ஆசிய தடகள போட்டி மே 31ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. தமிழ்நாட்டை சேர்ந்த 9 வீரர்கள் ஆசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டித் தொடரில் பங்கேற்றுள்ளனர். இன்று நடைபெற்ற 20 கிலோமீட்டர் ரேஸ் வாக் ஆடவர் இறுதிப் போட்டியில் 1 மணி நேரம் 21 நிமிடம் 13 வினாடிகளில் 20 கிலோமீட்டர் இலக்கை கடந்து செர்வின் வெண்கல பதக்கம் வென்றார். ஆசிய தடகள சாம்பியன்ஷிப் தொடரில் இந்தியாவுக்கு முதல் தங்கப்பதக்கம் கிடைத்துள்ளது. ஆசிய தடகள சாம்பியன்ஷிப் தொடரில் 10,000 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் இந்திய வீரர் குல்வீர் சிங் தங்கப்பதக்கம் வென்றார். 26வது ஆசிய தடகள போட்டி தென்கொரியாவில் நடைபெற்று வருகிறது.